ஆனால் இந்த நாட்டின் முதலமைச்சர் காற்றடிக்கும் போது, மழை பெய்யும் போது வீதிக்கு வர முடியுமா? முகம் அந்த கலர் கொண்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். மூணு கோட்டு மேக்கப். இன்றைக்கு தலையில விக்கு. எழுபத்தி ஐந்து வயது நிரம்பிய ஒருவருக்கு எதற்கு மேக்கப், எதற்கு விக்கு? எங்க தலையிலெல்லாம் கூட முடியல. வழுக்கையே எங்களுடைய வாழ்க்கை என நினைத்து நாங்கள் வெளியே வரவில்லையா? கர்நாடகா அந்த மாநிலத்திலே கூட பெண்களுக்கு இலவசமாக தாலிக்கு தங்கம் வழங்கப்பட்டதில்லை. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்துடைய பெண்கள் அனைவரின் கழுத்திலும் மஞ்சள் மட்டுமல்ல, மஞ்சள் நிறம் கொண்ட தங்கம் மிளிர வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே திருமணம் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு எட்டு கிராம் தங்கத்தை அளித்த பெருமை மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் அதற்கு பிறகு வந்த அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சாரும். இன்றைக்கு அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. கருணாநிதியுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களை தவிர வேறு யார் கழுத்திலும் தங்கம் இருக்கக்கூடாது என்று எண்ணுகிறாரோ என்னவோ தெரியவில்லை. ஸ்டாலின் அவர்கள் கருணை உள்ள மற்றவராக இன்றைக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் இன்றைக்கு அவரால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பெரியோர்களை, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வழங்கிய ஸ்கூட்டி திட்டம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. பெண்களுடைய வேலை பளுவினை குறைப்பதற்காக கிரைண்டர், மிக்சி, ஃபேன் வழங்கிய திட்டம் இன்றைக்கு அறவே கிடையாது. கிராமப்புறங்களிலே வழங்கிய ஆடுகள், கறவை மாடுகள், கோழிகள் திட்டம் இன்றைக்கு கிடையவே கிடையாது. இப்படி பெண்களுடைய உயர்விற்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. எனவே தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஆட்சி என்பதனை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக இந்த நாட்டின் நலன் கருதி எந்த திட்டத்தையும் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வரவில்லை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்னவெல்லாம் வாக்குறுதிகளை அள்ளி வழங்கினார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவினை ஒழிப்பதாக இருக்கும் என்று கனிமொழி சொன்னார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வினை ரத்து செய்வதாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு மது விலக்கு கொண்டு வரப்பட்டதா? மதுவினை ஒழிக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இந்த அரசாங்கத்தில் இருக்கிறதா?
நீட் தேர்வினை ரத்து செய்திருக்கிறார்களா? கிடையவே கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக அனைத்து குடும்ப பெண்களுக்கும் வழங்கப்படும் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்து முப்பதாவது மாதத்திலே இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோடி குடும்ப பெண்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வழங்குவது இன்றைக்கு மறுக்கப்படுகிறது. கேட்டால் அவர்கள் எல்லோரும் தகுதி இல்லாதவர்கள் என்கிறார். இதை ஏன் தேர்தலுக்கு முன்பு சொல்லவில்லை? தேர்தலுக்கு முன்பு அளித்த வாக்குறுதியின் போது சொல்லியிருக்க வேண்டியது தானே. தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாது, தகுதி உள்ள பெண்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்கின்ற அறிவிப்பினை தேர்தலுக்கு முன்பு வெளியிட்டார்களா? இல்லை. மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொங்கல் பரிசாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார்கள். யாருக்கெல்லாம் ரேஷன் கார்டுகள் இருக்கிறதோ அவர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டது. இன்றைக்கு வெள்ள நிவாரண நிதியாக ஆயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வழங்கினார்கள். இன்றைக்கு பல பேருக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் வந்து சேரவில்லை. இதனையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாலரை ஆண்டு காலத்திற்கு முன்பு உங்களுடைய வாக்குகளை எல்லாம் பெற்று சென்ற டி ஆர் பாலு இந்த பகுதிக்கு வந்திருக்கிறாரா? எட்டி பார்த்திருக்கிறாரா? ஏதேனும் திட்டங்களை கொண்டு வந்தாரா? இல்லை. மூன்றாவது முறையாக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தொகுதியின் எம்எல்ஏ எஸ் ஆர் ராஜா அவர்கள் செய்த பணி என்ன? பதினைந்து ஆண்டு காலம் ஒரு தொகுதியிலே எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் பல அதிசயங்களை நிகழ்த்தி இருக்க முடியாதா? பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்க முடியாதா? ஒரு கம்பெனி, ஒரு அரசு கலைக்கல்லூரி, ஒரு அரசு பொறியியல் கல்லூரி, ஒரு அரசு மருத்துவ கல்லூரி, ஒரு நாலு கம்பெனிகள் எதுவும் கிடையாது. இன்றைக்கு மழை வெள்ளம் வந்தால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டில் இது ஒரு விளம்பர அரசாங்கமாக, நாடக ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை ஒழிய பெண்களுடைய மேம்பாட்டிற்காக எந்த திட்டமும் கொண்டு வரப்படவில்லை. அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் எவ்வளவோ திட்டங்கள் பெண்களுடைய மேம்பாட்டிற்காக சொல்லிக்கொண்டே போகலாம். சுய உதவி குழுக்களை உருவாக்கியவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். பல்வேறு திட்டங்களை அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். பெண்களுக்கென தனி பெண்கள் காவல் நிலையத்தை உருவாக்கினார்கள். பெண் சிசுக்களை கொல்லக்கூடிய அந்த மா பாதக செயலை தடுத்து நிறுத்தி தொட்டில் குழந்தைகள் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். எங்கெல்லாம் பெண் குழந்தைகளை நீங்கள் வேண்டாம் என்று சொல்கிறீர்களோ அவர்களை எல்லாம் எங்களுடைய தொட்டிலே கொண்டு போய் போட்டு விடுங்கள். அவர்களை வளர்த்து ஆளாக்கிய பெரும் பொறுப்பினை மாண்புமிகு அம்மா அவர்கள் ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு அதெல்லாம் இங்க கிடையாது, எந்த தொட்டிலும் கிடையாது, குழந்தைகளும் கிடையாது. இப்படி பல திட்டங்களை அம்மா அவர்கள் கொண்டு வந்தாலும் கூட நான் பெரிதும் போற்றி என்றைக்கும் பூரித்து போகக்கூடிய திட்டம் எதுவென்று சொன்னால், ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அதற்கு பெயர் வைக்கின்ற பொழுது எப்பொழுதுமே தகப்பனுடைய பெயரின் முதல் எழுத்தை தான் இனிஷியலாக வைப்பார்கள். அம்மா அவர்கள் மட்டும்தான் தாயின் பெயரின் முதல் எழுத்தை அந்த குழந்தைக்கு இனிஷியலாக வைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரத்தை பெற்று தந்த பெருமை மாண்புமிகு அம்மா அவர்களை சார். இப்படிப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களை பாருங்கள், சக்க சவேல் இருக்கார். செவப்புன்னா அது எம்ஜிஆர் கலர் தான் சிவப்பு, மாண்புமிகு அம்மாவுடைய கலர் தான் சிவப்பு. நீ அவர் சிவப்பா இருக்கீங்க நினைச்சு ஏமாந்துடாதீங்க. அந்த முகம் அந்த கலர் கொண்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், மூணு கோட்டு மேக்கப். இன்றைக்கு தலையில விக்கு, எழுபத்தி ஐந்து வயது நிரம்பிய ஒருவருக்கு எதற்கு மேக்கப், எதற்கு விக்கு? எங்க தலையிலெல்லாம் கூட முடியல. வழுக்கையே எங்களுடைய வாழ்க்கை என நினைத்து நாங்கள் வெளியே வரவில்லையா? ஆனால் இந்த நாட்டின் முதலமைச்சர் காற்றடிக்கும் போது, மழை பெய்யும் போது வீதிக்கு வர முடியுமா? எங்களுடைய தலைவன் புரட்சி தலைவரின் அரசியல் வாரிசு மாண்புமிகு அம்மா அவர்களின் வழித்தோன்றல் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்து வந்தவர். அவரை அழைத்தால் கட்டிய வேட்டியோடு வீதியிலே இறங்கி நடப்பார். மழை புயல் காலத்திலே எதையுமே பொருட்படுத்தாமல் மக்களை ஓடோடி வந்து ஆறுதல் சொன்னவர். அவர் ஒப்பற்ற தலைவர். இன்றைக்கு இந்த நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒப்பனை தலைவர் என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? எப்படிப்பட்ட தமிழகம், எத்தனை பெரிய தலைவர்களை இந்த நாட்டின் முதலமைச்சராக கொண்ட தமிழகம் இன்றைக்கு எல்லா துறைகளிலும் தலை குனிந்திருக்கிறது.
எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, எங்கு பார்த்தாலும் மது விற்பனை, எல்லா அத்தியாவசிய பொருட்களையும் விலை இன்றைக்கு உயர்த்தப்பட்டு விட்டது. சொத்து வரி உயர்த்தப்பட்டு விட்டது, மின்சார கட்டணம் உயர்ந்து விட்டது. போதாத குறைக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி சரக்கு விலையே உயர்த்திட்டாங்க இருபது ரூபா. இப்படி எதனையும் விட்டு வைக்காத ஆட்சியாக ஸ்டாலினுடைய ஆட்சி இருக்கிறது பெரியவர்களே. எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை. பத்திரிகைகளை புரட்டினால் பத்து கொலை கொள்ளைகள் செய்தித்தான் நம் கண்ணில் படக்கூடியவைகளாக இருக்கிறது. சர்வசாதாரணமாக கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தக்கூடிய முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இல்லை. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவிற்கான காரணமாக இருக்கக்கூடிய திமுகவினரை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையிலே இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இல்லை. மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் யார் தவறு செய்தாலும் கடுமையான நடவடிக்கையினை எடுப்பார்கள். ஆனால் இன்றைக்கு கடுமையான நடவடிக்கைக்கு ஆளான செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கின்ற பொழுது அவருடைய அமைச்சர் பதவி இன்னும் இருக்கிறது. சிறையிலே இருக்கக்கூடியவர் இன்றைக்கு கைதியாக இருக்கக்கூடியவர் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார். வெளியிலே அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் மிக விரைவிலே கைதியாக போகிறார். பெரியவர்களே, இது போன்ற நிலைமை இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது. நான் இந்த நல்ல நேரத்திலே உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், கடந்த தேர்தலோடு சூரியனுக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த தவறான காரியத்தை கைவிட்டு விட வேண்டும். அவர்களுக்கு ஓட்டு போட்டதனுடைய விளைவு இந்த இரண்டரை ஆண்டு காலமாக தினம் தினம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கல்லூரிகளின் வாசலிலே பாட புத்தகங்கள் கிடைக்கிறதோ இல்லையோ, பள்ளி கட்டிடங்களின் வாசல்களிலே பாட புத்தகங்கள் கிடைக்கிறதோ இல்லையோ, கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது. இந்த ஆட்சிக்கு நீங்கள் வாக்களித்தால் தமிழ்நாடு என்பது கஞ்சா நாடு ஆகிவிடும் என்பதனை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். நம் பிள்ளைகளை எல்லாம் வளர்த்து ஆளாக்குவது என்பது முடியாத காரியமாகிவிடும். இப்படிப்பட்ட நேரத்திலே நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நான்கு ஆண்டு காலம் நல்லாட்சி வழங்கினார்கள். பல அற்புதமான திட்டங்களை வழங்கினார்கள். மிகப்பெரிய மாவட்டமாக இருந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து செங்கல்பட்டு என்கின்ற புதிய மாவட்டத்தை தோற்றுவித்த பெருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சாரும். இங்க இருந்து காஞ்சிபுரம் கலெக்டரை பார்க்கணும்னா ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் ஆகும். ஆனா இப்போ கலெக்டரை பார்த்து எதனா ஒரு மனு கொடுக்கணும்னா அரை மணி நேரம் தான். காலையில பத்து மணிக்கு போனோம்னா பத்தரை மணி செங்கல்பட்டு போகலாம். திரும்பி மனு கொடுத்துட்டு பதினோரு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம். இப்படிப்பட்ட வசதிகளை ஏற்படுத்தி தந்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்துல தான் கொரோனா வந்தது. கொரோனான்னா யாருக்குமே என்னன்னு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் கொரோனா என்கின்ற கிருமி உலகம் முழுவதும் பரவுகிறது. நாம் எல்லோரும் அச்சப்பட்டோம். நம்ம சொந்தக்காரர்ல சில பேர், நம்ம நண்பர்களில் சில பேர், நமக்கு தெரிந்தவர்களில் பல பேர் கொரோனாவால் பலியானார்கள். இந்த வியாதியின் தன்மை என்னவென்றே தெரியாமல் இருந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்தவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அந்த அமைச்சரவையிலே நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தவர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர். அந்த அமைச்சர் டாக்டராக இருந்த காரணத்தினாலே உடனடியாக நடவடிக்கைகளில் இறங்கி சுழன்று பணியாற்றி அந்த கொரோனாவின் தாக்கத்தை தடுத்து நிறுத்தினார் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கும் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த பொறுப்பிலே ஒரு டாக்டரை நியமித்திருந்தால் இன்றைக்கு பலருக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு அவர் டாக்டர் இல்லை, ஒரு சாதாரணமானவர். அவருக்கு மருத்துவத்துறையிலே பாண்டித்யம் கிடையாது. அவரால் இன்றைக்கு சிறப்பாக செயல்பட முடியவில்லை. இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அந்த கொரோனாவை எதிர்த்து போராடி நம்மை எல்லாம் காப்பாற்றிய பெருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சார். தடுப்பூசி வந்தது. அண்ணன் அவர்கள் நமக்கெல்லாம் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அறிவுரையினை வழங்கினார்கள். அதற்கான ஏற்பாட்டினை வழங்கினார்கள். இன்றைக்கு அந்த தடுப்பூசியினை நாம் போட்டுக் கொண்டதற்கு பிறகு இன்றைக்கு அந்த பாதிப்பிலிருந்து நாம் தப்பி இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அவருடைய அமைச்சர்களும் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படிப்பட்டவர் தான் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருக்க வேண்டும்.
உங்களுக்காக உழைக்கக்கூடியவர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவருக்கு உங்களுடைய பேராதரவினை வழங்க வேண்டும். வரவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் சரியான பாடத்தை ஸ்டாலினுக்கு நீங்கள் புகட்ட வேண்டும். அதன் வாயிலாக தாய்மார்களை இனிமேல் ஏமாற்ற முடியாது, ஏமாற்றக்கூடாது என்கின்ற எண்ணத்தை திமுகவினருக்கு நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பாக அவரோடு கழக பணிகளிலே தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து பணியாற்றி வருகிற ஆற்றல் மிகுந்த அனைவருக்கும் என்னுடைய தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.